ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கோம். சரியான கூட்டம் இன்றைக்கி. பொங்கல்னாலேயோ என்னவோ தெரியல, சரியான கூட்டம் இன்றைக்கி. கார் பார்க்கிங் பண்ணக்கூட இடம் இல்லை. ஒரு வழியாக கார் பார்க்கிங் பண்ணி கிளம்பியாச்சு. குட்டீஸ் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறமா அப்படியே பொறுமையாக நடந்து போயிட்டுருந்தோம். சரி, எதனா பஜ்ஜி சொஜ்ஜி அந்த மாதிரி எதனா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பஜ்ஜி கடையை பார்த்து அங்கேயே சாப்பிட உட்காந்தாச்சு. பார்த்திங்கன்னா சுட சுட மிளகாய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி எல்லாம் வந்துடுச்சு. சட்னி தொட்டு சாப்பிட்டோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் டீ சூடாக குடிக்கலான்னு சொல்லிட்டு டீயும் குடித்தாச்சு. சுட சுட கிளைமேட்டுக்கு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பசங்க பார்த்திங்கன்னா இந்த பொருள் வேணும் அந்த பொருள் வேணும்னு ரொம்பவே அடம் பிடிச்சி கேட்டிருந்தாங்க. சரி, இர்ஃபான் குட்டிக்கு ஒரு பால் வாங்கியாச்சு, லைட் பாலு. அவர் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டார். பார்த்து சூப்பராக விளையாடிட்டு இருந்தான். ஆளாளுக்கு ஒன்று ஒன்று வாங்கியாச்சு. நான் வந்து மினி பாட்டில் லைட் செட் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது லைட் செட்டு. அதுக்கப்புறம் இர்ஃபான் குட்டி பலூன் நான் ஷூட் பண்ணுறேன் நான் ஷூட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா எங்கள் அண்ணன் என்ன ஷூட் பண்ணவர், டேய் அண்ணன் பையா என்ன இல்லைடா பலூனை சுடுறான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சஃபி குட்டியும் பலூன் ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லாருமே ராட்டினம் விளாடணும். ராட்டினத்தில் சுற்றி சுற்றி எனக்கு தலையே சுற்றிடுச்சு பயங்கரமாக. அதுக்கப்புறம் ஜாலியாக எல்லோரும் ஒன்றா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.